விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சி தொடங்கியதில் இருந்தே அக்கட்சி எந்த கொள்கையை முன்னிறுத்தப் போகிறது, யாரை எதிர்த்து அரசியல் செய்ய போகிறார் என்ற கேள்விகள் எழுந்தன. கொடி அறிமுகம் செய்தது, பாடல் வெளியிட்டது, அவ்வப்போது அறிக்கைகள் வெளியிடுவது என இருந்தாலும் கொள்கை, அரசியல் எதிரி யார் என்பது குறித்து அவர் விளக்கம் அளிக்காமல் இருந்து வந்தார். இந்த சூழலில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற முதல் மாநாட்டில் கொள்கைகளை அறிவித்தார். திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் என பேசிய விஜய் மதசார்பற்ற சமூக நீதியை வலியுறுத்தும் கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் செயல்படும் என அறிவித்தார். தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்ய போவதை உறுதி செய்த விஜய் பாஜகவை மறைமுகமாக சாடினார். மாநாட்டுக்கு மக்கள் திரண்டு வந்து ஆதரவு அளித்ததும் மாநாட்டில் விஜய் பேசியதை ஒட்டி உருவான விவாதங்களும் தமிழக அரசியல் அரங்கில் தவெக ஆரம்பத்திலேயே கவனம் பெற்றுள்ளதை காட்டியுள்ளது. இதில் பதினைந்து லட்சம் பேர் பங்கேற்றதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்கு சென்னையில் இருந்து கூட்டத்தை அழைத்துச் சென்றவர்கள் யார் என்பது குறித்த தகவல்களை உளவுத்துறை சேகரிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தவெக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு எத்தனை வாகனங்களில் எத்தனை பேர் விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு சென்று வந்தீர்கள் என்று காவல்துறை அதிகாரிகள் விசாரித்து வருவதாக தமிழக வெற்றிக் கழகம் கட்சி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் மாநாட்டிற்கு சென்றவர்களின் பட்டியலையும் உளவுத்துறை தயாரித்து வருவதாக கட்சி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் சென்னையில் வார்டு வாரியாக தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகிகளின் பட்டியலையும் உளவுத்துறை அதிகாரிகள் சேகரித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். மாவட்ட வாரியாகவும் தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகிகளின் பட்டியல் தயார் செய்யப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மாநாட்டிற்கு யார் தலைமையில் சென்றார்கள் என்பது குறித்த தகவல்களையும் உளவுத்துறை அதிகாரிகள் சேகரித்து வருகின்றனர். மேலும் தவெக மாநாட்டில் பங்கேற்றவர்களின் வயது, முகவரி மற்றும் அவர்கள் மற்ற கட்சியை சேர்ந்தவர்களா, அவர்களின் சொந்த ஊர் என்ன, அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் என்பது குறித்த தகவல்களையும் சேகரித்து வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் திரண்ட கூட்டம் ரசிகர்களின் கூட்டமா அல்லது வாக்காளர்களா என்பதை ஆய்வு செய்ய உளவுத்துறை மூலம் ரகசிய விசாரணை நடத்தப்படுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. காவல்துறையினர் சேகரிக்கும் தகவலை வைத்து வாக்காளர் பட்டியலில் உள்ள பெயர்களை ஒப்பிட்டு விவரங்களை சேகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மாநாட்டில் அரசியல் ரீதியாக காட்டமாகவும் மக்களை ஈர்க்கும் விதமாகவும் விஜய் பேசினார். கொள்கைகள் பற்றி பேசும்போது விடுபட்டு விடக்கூடாது என்பதற்காக காகிதங்களை பார்த்தும் பேசினார். ஆனால் மாநாட்டுக்காக உழைத்தவர்கள், கட்சிக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உழைத்து வருபவர்கள், பல்வேறு தளங்களில் கட்சிக்காக உழைத்து வருபவர்கள் பற்றியெல்லாம் விஜய் மாநாட்டில் பேசவில்லை. அவ்வாறு பேசியிருந்தால் கட்சி நிர்வாகிகளுக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கும், உற்சாகம் அதிகரித்திருக்கும். ஆனால் மாநாடு நிறைவடைந்த பின்னர் அவர்களை எல்லாம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நன்றி தெரிவித்தார். அது நிர்வாகிகளுக்கு மகிழ்ச்சி அளித்தாலும் மேடையில் தனது பெயரை தளபதி உச்சரிக்கவில்லை என்றும் சிறு வருத்தம் இருந்ததாக கூறுகின்றனர்.
இந்த வருத்தத்தை போக்கும் விதமாகவே சென்னை பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் விருந்து நிகழ்ச்சி நடைபெறும் என்கிறார்கள். இதன் மூலம் நிர்வாகிகளுக்கும் கட்சி தலைவர் விஜய்க்கும் மேலும் நெருக்கம் அதிகரிக்கும். மாநாட்டுக்கு பின்னர் ஒவ்வொரு பகுதியிலும் கட்சியை எப்படி பார்க்கின்றனர், மக்கள் மத்தியில் எவ்வாறு எதிர்பார்ப்பு உள்ளது என்பதையெல்லாம் நிர்வாகிகள் மூலம் விஜய் கேட்டு தெரிந்து கொள்ள உள்ளார். அடுத்த கட்டமாக எப்படி செயல்பட வேண்டும் என்பது குறித்தும் விஜய் நிர்வாகிகளுக்கு கூறுவார் என்கிறார்கள்.